தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை. தமிழினம் விடுதலை என்றைக்கும் அடையாது, என்றைக்கும் அடையாது. அடிமைப்பட்டு தான் கிடக்குமானா என்றைக்கும் தமிழினம் விடுதலை அடையாது. ஏன்பா அப்படின்னா, ஆரியங்கிட்டையும் திராவிடங்கிட்டையும் மக்கள் என்ன பண்றான், 1000 ரூபாய்க்கு ஓட்ட விற்கிறான். ஆரியங்கிட்டையும் திராவிடங்கிட்டையும் தமிழன் போய் வேலை செய்யறான், அற்ப பதவிக்காக, பணத்திற்காக. சொந்த நிலத்தை பத்தி அவன் கவலைப்பட மாட்டேங்கிறான். ஏற்கனவே ஒரு திராவிடம் 60 வருஷமா எலெக்ஷன் வந்தா பொய் பொய்யா வண்டி வண்டியா பொய் பேசுறான். கடைசியில ஏன்டா நிறைவேற்றலைன்னா அது தவறி போச்சு அப்படிங்கிறான். அவனோட டாப் டக்கரா ஒன்று பொய் பேச இப்போ வந்திருக்கான் பாரு, தளபதி விஜய். ஆமா, எந்த நாட்டுக்கு தளபதின்னு எனக்கு தெரியல. அவன் எல்லாத்துக்கும் காரு கொடுப்பேன், வீடு கொடுப்பேன், பைக்கு கொடுப்பானாமா, மயரை கொடுப்பேடா. அவனோட நம்பர் ஒன்னா போ டுபாக்கூரா போய் பேசுறியா நீ? தமிழர்களை எத்தனை நாளடா எங்களெல்லாம் இப்படி பொய் பேசி பொய் பேசி எங்களை அப்ப அடிமையாக்கி வச்சிருப்பீங்க? ஏண்டா மானம் கட்டவனுங்களே, நீங்களாம் இந்த தமிழ்நாட்டின் தலைவர்களாடா? சொல்லுவோம் பார்க்கலாம். நீங்களாம் இந்த தமிழ்நாட்டின் தலைவர்களா? நல்லா சொல்லுங்க. தன்னுடைய மகனே தன்னிடம் இல்லை, தன்னுடைய மனைவி தன்னிடம் இல்லை, உன்னிடம் இருப்பது யார்? யார் உன்னிடம் இருப்பது யார்? திரிசா வப்பாட்டி இருக்குது. வப்பாட்டி கிட்ட உன்னை ஓட்டு போட்டுட்டு நாங்க வப்பாட்டி கிட்ட போய் நம்ம அடிமையா கிடக்கிறதா இந்த தமிழ் இனம்? சொல்லு. உன் வப்பாட்டி கிட்ட நாங்க போய் அடிமையா கிடக்கிறதா? இவராமா முதலமைச்சராமா, திரிஷா வந்து துணை முதலமைச்சராமா. நல்லா நாடு விளங்கிருண்டா, சூப்பரா விளங்கிரும். தமிழினத்தை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறீங்கடா திருட்டு பையனுங்க. அதே மாதிரி இந்த தமிழக இளைஞர்கள் தளபதி தளபதி என்னடா அவன் கடவுளாடா? எனக்கு ஒண்ணுமே புரியல. கடவுளா? மக்களுக்காக ஒரே ஒரு போராட்டம் எடுத்திருக்கானா? 1.5 வருஷம் கட்சி ஆரம்பிச்சு ஒரு போராட்டம் எடுத்திருக்கானா? களத்துல நிக்கிறவங்களுக்கு தான் முத உரிமைங்கிறான். எந்த களத்துல நின்னடா மானங்கட்டவனே, அருக மருகாத கெட்டவனே, நீ எந்த களத்துல நின்ன? எங்க நீ களத்துல நின்ன? எந்த களத்துல நின்று என்ன வேலை செஞ்சிருக்கிற? 41 பேர் இறக்கும் போதே ஓடி போயிட்டு நீ ஸ்பாட்ல இல்ல. நீ தலைவனா? தலைவனா தில்லுனா அந்த இடத்துல நின்று இருந்தா நீ தலைவன் ஏத்திருக்கலாம்டா மானங்கட்டவனே. வப்பாட்டியை நீ கூத்தி முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு நாங்க எதுக்குடா தமிழர்கள் ஓட்ட போடணும் திராவிடன் உனக்கு சொல்ற திருட்டு பையனே. இந்த மாதிரி திருட்டு பையன்களை ஒழிக்க வேணும்.